இந்த உலகமே ஓங்காரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதுலதான் எல்லாம் உற்பத்தி ஆகும். அதுதான் பிரணவம், பிராணன் எல்லாம். வான்னு கத்துது பார்த்தீங்களா குழந்தை, வா வான்னு. அந்த ரீங்காரத்தை எப்படி நம்ம உடம்புல 7 சக்கரம் இருக்கு. அந்த 7 சக்கரத்துல 6 சக்கரங்கள், இந்த 6 சக்கரத்துக்கு மேல 7வது சக்கரம் சொன்னாலும் ஆக்டிவேட் ஆகும். இப்ப 7 சக்கரத்தை ஆக்டிவேட் பண்றதா ஓங்கார மந்திரா. இந்த ஓங்கார மந்திரா ஓம்னா ஓம் ஓம் இப்படி சொல்லக்கூடாது. அப்போ உடம்புல நாபியிலிருந்து பாதம் வரைக்கும் ஆவ் எடுத்துக்குது. ஆவுடைய ஆ இந்த அகரம், இந்த அகரம் சொல்றமே, உலகமெல்லாம் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகம். அவனுடைய உற்பத்தி ஸ்தானம் ஆதி பகவன், உலகத்திலே முதல் உருவான அந்த பிரணவ ஓங்காரத்தின் இறைவனான ஆதி பகவன் இருந்தா இந்த ஓங்காரமே இருக்குது. அகர முகர, உலகத்துல எல்லா மொழியும் இதுக்குள்ளதான் இருக்கு, அகர முகரத்துல தான் இருக்கு. அப்ப அகர முகர என்ற உகரமான உகரத்தின் தத்துவம் அகர உகரம். இப்ப இந்த உகரமானது எங்கன்னா நாபிலிருந்து இந்த நெஞ்சில ஒரு லேயர் இருக்கும், இது வரைக்கும் இருக்கும் உகர தத்துவம். மகர தத்துவம் இந்த மா வந்து இதுல இருந்து தலை வரைக்கும் அதான் இம்மு. பல்லா கேளுங்க, இம்மா வந்து இது வரைக்கும் கொண்டு போகலாம். அப்ப இம் மட்டுமே எல்லா சக்கரத்தையும் கொண்டு போகலாம். மைண்டை கொண்டு போய் முதுகு தண்டு கீழே வச்சிங்கன்னு வச்சா அங்க ஹீட் ஏறும். ஒவ்வொரு பகுதியா எந்த இடம் வேணுமானாலும் இம்மை கொண்டு போக முடியும். அது ஒரு தத்துவம். இப்ப இந்த ஓங்கார தத்துவம் எப்படின்னா ஆ வந்து இயங்கணும். இப்ப இந்த கால் வலி இருக்கு, நாவி ப்ராப்ளம், வயிற்று வலி இருக்கு, வயிற்றுல கட்டி இருக்கு எல்லாம் சொன்னா ஒண்ணுமே வேணாம். அந்த சக்கரம் ஆட்டோமேட்டிக்கா ஆ என்று சொன்னாலே குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். அந்த குழந்தை பாக்கியத்தை டெய்லி வந்து அகர தத்துவத்தை உகர தத்துவத்தை டியூன் பண்ணிட்டே வாங்க. குழந்தை பாக்கியத்தை இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எப்படின்னா த்ரோட்ல வச்சு உள்ள மைண்டை வந்து என்ன பண்றேன், நாவி கீழே வைக்கிறேன் பின்னாடி. இது அகரம். அடுத்து என்ன பண்றேன், ஓ ரூம்ல உட்காந்து பண்ணுங்க. அடுத்து பாருங்க, ஆல்ரெடி சொல்லியாச்சு, இம் சவுண்டு சொல்லி கொடுத்துருக்கேன் நான் 5ஆம் நாள் பயிற்சியில. இதுதான். இதை வந்து பிரிச்சு பிரிச்சு ஃபர்ஸ்ட் பிராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்து என்ன பண்றது, கூட்டு பயிற்சியா சொல்லித்தரேன். இதுதான் முழுமையான பயிற்சி. எப்படின்னா மூச்சு அழுத்துக்கிறேன். ஆ.